இதுக்கு முந்தி இந்த பாடத்துக்குள்ள போறதுக்கு முந்தி நாங்க கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும் அயனாக்கம் ஒரு விஷயம் இருக்குது. அயனாக்கம் இதுக்கு முந்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீர் கரைசல் நிலையில அது என்ன அயனா மாறுறதை தான் நாங்க உண்மையா அயனாக்கம்னு சொல்றோம். இப்ப உதாரணமா சோடியம் இருக்குதானே, இந்த சோடியம்ன்றது இப்ப எனக்கு திண்மமாக இருக்கிற நேரம் அது சோடியமா தான் இருக்க போகுது. இந்த சோடியம்ன்றது உங்களுக்கு தெரியும், நிறையவே தாக்க வீதம் கூடினது, நீர்ல போட்டது விரைவாக தாக்கம் அடைஞ்சிட போகுது. விரைவாக தாக்கம் அடைஞ்சா அது என்னதை உருவாக்கும்? நீரோட தாக்கம் அடைஞ்சு போட்ட உண்மையா உருவாக்க போகுது. இப்படித்தான் நாங்க உண்மையா படிக்கிறோம். சோடியம் நீரோட தாக்கம் அடைஞ்சு சோடியம் ஹைட்ரோக்சைட்டை இப்ப உருவாக்க போகுது. இப்போ ஐதரசன் வாயுவும் இதுக்கு போகுது. ரைட். இப்ப உண்மையா இதுல சோடியம் ஹைட்ரோக்சைடு என்று சொல்றது இந்த மாதிரி முழுசா ஒரு சேர்வையாக ஒரு மூலக்கூறாக இருக்குமான்னு கேட்டா இருக்காது. அது எப்படி இருக்குன்னு கேட்டா Na plus என்றும் Na+ அயனாகவும் கரைசலுக்குள்ள OH- அயனாகவும் இந்த மாதிரி பிரிஞ்சு தான் நிறைய இருக்க போகுது. சரியா? ஏன்னா இது சரியான அயன் தன்மை இருக்கிறதன் காரணமாக இந்த மாதிரி மூலக்கூறு சேர்வையா இருக்காது. இப்போ உதாரணமா நீர்ன்றது வந்து H2O தானே. H2Oன்றது பெரும்பாலும் இந்த மாதிரி தனிய மூலக்கூறா தான் இருக்கும். இதுல அந்த அயன் தன்மை முனைவு தன்மை குறைவுன்றதால இந்த மாதிரி H2O மூலக்கூறு மூலக்கூறா முழு சேர்வையா இப்படி இருக்கும். ஆனா அந்த முனைவு தன்மைன்றதை நான் சொல்றேன், மின் ஏற்பன்மை மின் எதிர்த்தன்மை அந்த வித்தியாசத்தின் காரணமாக இந்த மாதிரி சில சேர்வைகள் என்ன செய்யும்னா கரைசல்ல இந்த மாதிரி பிரிகை அடைஞ்சு அயன்களாகத்தான் இருக்க போகுது. உதாரணமா HCl பொறுத்த வரைக்கும் HCl-உம் கரைசல் இந்த மாதிரி முழுமையான சேர்வையாக இருக்காது. H+ ஆகவும் Cl- ஆகவும் பிரிஞ்சுதான் இருக்கிறோம். ஆனா நாங்க உண்மையா படிக்கிற நேரங்கள்ல சொல்றது HCl கரைசல் HCl இருக்குதுன்னு தான். ஆனால் உண்மை அது என்னன்னா அது உங்களுக்கு அயனாகத்தான் இருக்க போகுது. உதாரணம் H2SO4 எடுத்துன்னு சொன்னாலும் H2SO4வும் H+ ஆகவும் SO4 2- ஆகவும் இருக்கும். அதாவது இது எப்ப இப்ப என்னட்ட தூய H2SO4 இருக்குதுன்னு சொன்னால் தூய H2SO4 இருக்குதுன்னா தண்ணி H2SO4, அங்க நீரே இல்லை, ஃபுல்லா H2SO4 மட்டும்தான். அது இப்படி முழுசா H2SO4 சேர்வையா தான் இருக்க போகுது. என்னுடைய HCl முழுக்க HCl சொன்னால் தண்ணி HCl மட்டும்தான், அது வேற ஒரு நீர் மூலக்கூறு சார் இந்த பாத்திரத்துக்குள்ள இல்லைன்னா அது HCl தான் இருக்குது. எப்ப நான் இதை கொண்டு வந்து நீர்ல கரைக்கிறோனோ, நீர்ல எப்ப கொண்டு வந்து கரைக்கிறேனோ அப்ப நீர்ல கரைக்கிற நேரம் இது என்ன செய்யும் சொன்னால் நீர் கரைசல் நிலையில இந்த மாதிரி அயன்களாக பிரிந்து கொள்ளும்.
சரியா? அப்ப நீர் கரைசல்ல இந்த மாதிரி பிரிகை அடைஞ்சு அயனாக இருக்கிற நிலைமையை தான் அயனாக்கம் என்று சொல்லுவோம். இப்ப எனக்கு தெரியும், நீர்ல சில சேர்வைகளை கரைக்கிற நேரம் அது அயனாக்கம் அடைகிற பேசிக் ஐடியா வந்து உங்களுக்கு இருக்குது. அப்ப எந்த சேர்வையை நான் நீர்ல சேர்க்கிற நேரம் அது அயனாக்கம் அடைஞ்சு H+ உருவாக்குதோ அது கட்டாயம் என்னவாக இருக்கிறதா? அமிலமாக இருக்கும். இப்போ உதாரணமா நாங்க அமிலமாக கருதுறது, அதாவது இந்த படிக்கிறது HCl படிப்போம், H2SO4 படிப்போம், அதே போல HNO3 படிப்போம். சரியா? இப்ப நான் நீருக்கு HCl ஊற்றுறனாக இருந்தால் அது நீர் கரைசல் நிலையில H+ ஆகவும் Cl- ஆகவும் மாறும். சரியா? அதே போல H2SO4 போட்டனாக இருந்தால் H+ஐயும் SO4 2- தரும். இங்க ரெண்டு ஹைட்ரஜன் இருக்கு, ஆகவே 2H+ போட்டேன். அதே போல HNO3யும் என்ன நடக்குதுன்னு சொன்னால் H+ ஆகவும் NO3- ஆகவும் மாறும். H2O பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி மாறுறது குறைவு. அப்ப H2O ஒரு அமிலம் எங்களுக்கு சொல்ல இயலுமா? எந்த ஒரு சேர்வை நீர்க்கரைசல் நிலையில H+ அயனை விடுவிக்குமோ அப்ப அதை எங்களுக்கு அமிலம் சொல்ல இயலும். ஆகவே
சார், நீர் கரைசல் நிலைன்னா என்ன சார்?
நீர் கரைசல்னா இப்ப இது தூய திரவம், இதுல HCl மட்டும்தான் இருக்கு. இதுக்கு நீர் மூலக்கூறு இருக்குண்டா இருக்கான்னு கேட்டா இல்ல. இதை கொண்டு வந்து நான் ஒரு நீர் கொண்ட ஒரு பாத்திரத்துல ஊத்துறேன். இதை கொண்டு வந்து நான் நீர் பாத்திரத்துல ஊத்துறேன். இப்ப இதுல H2O இருக்குது, அதுக்கு நான் HCl இப்ப சேர்க்கிறேன். HCl நான் இப்ப சேர்க்கிறேன். இப்ப இது நீர் கரைசல் நிலையில இந்த அர்த்தம். இது தூய H2O, இங்க நீர் மூலக்கூறு இல்ல. இப்ப இது திரவ மாதிரி தான் இருக்கும். H2HCl தூய HCl எடுத்தா அது திரவ மாதிரி தான் இருக்கும். அது தூய HCl தவிர இதுக்கு நீர் இருக்கான்னு கேட்டா நீர் இல்ல. நான் எப்ப நீர்ல கொண்டாந்து கலக்கிறேனோ அப்பதான் அதுல நீர் இருக்குது. சரியா? இது எங்களுக்கு என்னது அமிலமானு கேட்டா அமிலம் இல்லை. இது அமிலம் என்று சொல்லலாம். ஏன் H+ விடுவிக்குது. அதே போல இது H+ விடுவிச்சிருக்கு, இது H+ விடுவிச்சிருக்கு. அதே போல NaOH நீர்ல கரைக்கிற நேரம் அது Na+ ஆகவும் OH- ஆகவும் மாறும். NaOH பத்தி என்ன சொல்லலாம்? NaOH அமிலமாக இருக்குமா?
அமிலம் இல்லை.
அமிலம் இல்லை. ஏன் காரணம்?
OH minus.
OH minus. அப்ப இங்க H+ வந்து விடுவிக்கப்பட்டு இல்லையே. அப்ப அமிலத்தின் கதைக்கு இங்க இடம் இல்லை. எந்த சேர்வு H+ வெளிவிடுதோ அங்கதான் அமிலத்தை பத்தி எங்களுக்கு பேசலாம். ரைட்? அப்ப இந்த அமிலம் ஐடியா என்னன்னு விளங்கிட்டா?
நீர் கரைசல் நிலையில் H plus அயனை விடுவிக்கும் சேர்வைகள், H plus அயனை விடுவிக்கும் சேர்வைகள் அமிலங்கள் எனப்படும் என்று சொல்லலாம். அமிலம் மூலம் உப்பு என்ற இந்த பாடம். அமிலங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ரெண்டாக பிரிக்கலாம். அமிலங்கள்ல வன் அமிலம் ஒன்று இருக்குது, மென் அமிலம் ஒன்று இருக்குது. இதை பத்தி நாங்க பார்ப்போம். ஆக அமிலம்டா என்னண்டா, நீர் கரைசல் நிலையில் H plus அயனை உருவாக்கும் அல்லது விடுவிக்கும் ரசாயன சேர்வைகள் அமிலங்கள் எனப்படும். நினைக்கிறேன் உங்களோட புக்ல உங்களுக்கு பிளஸ் ஸ்பேஸ் தான் இருக்கும், அதை எழுதி கொள்ளுங்க. சரி, இப்ப இந்த அமிலங்களை எங்களுக்கு ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வன் அமிலம், அடுத்தது மென் அமிலம். அதாவது அமிலம் பவர் கூடின அமிலம், அதே போல அமிலத்தன்மை கொஞ்சம் குறைவான பவர் குறைந்த அமிலம். இந்த மாதிரி ஐடியா வந்து வச்சுக்கொள்ளலாம். சரியா? வண்ணமிலம் என்ன என்றால் முற்றாக அயனாக்கம் அடைந்து H plus அயனை வெளிவிட போகுது. சரியா? இப்ப அமிலங்கள்ல அதாவது H plus வெளிவிட்ட சேர்வைகள் இருக்குது. அதுக்கு உதாரணம்னா நான் உங்களுக்கு HCl, H2SO4 இதெல்லாம் சொன்னேன். இப்ப உதாரணமா இன்னும் ஒரு சேர்வை இருக்கு, CH3COOH, அதாவது அசெட்டிக் அமிலம் அப்படின்னு சொல்ல போறோம். இப்ப எனக்கு தெரியும் HCl எடுத்து நான் நீர்ல சேர்த்தேன்டா, HCl எடுத்து AQ போட்டா என்ன அர்த்தம்?
கரைசல்.
கரைசல். சரி, HCl எடுத்து நீர்ல சேர்க்கிறோம், H plus aqueous, அதே போல Cl minus கிடைக்க போகுது. இதுவே இந்த சேர்வை தானே அசெட்டிக் அமிலம்ன்றதும் எப்படி என்ன நடக்கும்டா, CH3COOH இதை கொண்டு வந்து நீர்ல கரைக்கிற நேரம் என்ன நடக்கின்றால் H பிளஸையும் CH3COO மைனஸையும் தரும். இங்க என்ன விஷயம் என்று சொன்னால் H plus விடுவிக்குதான்னு கேட்டா O விடுவிக்குது, இதுவும் விடுவிக்குதான்னு கேட்டா O விடுவிக்குது. இந்த வித்தியாசம் என்னன்னு சொன்னால் இங்க HCl நான் எவ்வளவு HCl ஊத்தினோ இருக்கிற எல்லா HCl மூலக்கூறுகளும் H plus ஆகவும் Cl minus ஆகவும் இருக்கும். அதாவது உங்களுக்கு நான் இப்ப சொல்றதாக இருந்தால் இதுக்கு நான் HCl ஊத்துறேன் வைங்களேன், H2 இருக்கிற இந்த நீர் பாத்திரத்துக்கு HCl ஊத்துறேன். இப்ப இந்த நீர் பாத்திரத்துக்கு நான் HCl ஊத்தினேன்னு சொன்னால் இங்க நான் எங்க பார்த்தாலும் எந்த இடத்துல பார்த்தாலும் எல்லா இடத்துலையும் H plus அயனும் Cl minus அயனும் Cl minus அயனும் மாறி மாறி இருக்க போகுது. சரியா? இதுவே அசெட்டிக் அமிலத்தை நான் நீருக்கு ஊற்றுறனாக இருந்தால் CH3COOH நான் இதுக்கு ஊத்துறேன்னா இந்த பாத்திரத்துல உள்ளுக்கு H+ இருக்குமான்னு கேட்டா அதுவும் இருக்கும். அதே போல CH3COO- இருக்குமான்னு கேட்டா அதுவும் இருக்கும். அது போக இந்த சேர்வையும் முழுசா அப்படியே இருக்கும். அதாவது இது ஊத்துனதுக்கு என்னன்னா உதாரண பகுதியாக பிரிகை அடையும். இதுதான் இந்த இடத்துல ஐடியா. இதை நான் இதுக்குள்ள ஊத்துற நேரம் இருக்கிற எல்லாமே பிரிகை அடைஞ்சு, இப்ப இங்க ஊத்துற நேரம் என்ன நடந்துச்சு? HClல H+ ஃபுல்லா பிரிகை அடைஞ்சிச்சு, Cl- ஃபுல்லா பிரிகை அடைஞ்சிச்சு. இப்ப இந்த கரைசலுக்குள்ள H+உம் Cl- மட்டும்தான் இருக்கு. எந்த சரி ஒரு இடத்துல HCl சேர்ந்து இருக்கிறத எனக்கு கண்டுபிடிக்க இயலாம இருக்கும், அதாவது இல்லாம இருக்கும். ஆனா இங்க இதை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்கும்னு சொன்னால் H+ ஆகவும் பிரிகை அடையும், CH3COO- ஆகவும் ஒரு பகுதி இருக்கும், இன்னும் ஒரு பகுதி இந்த மாதிரி முழுசா இருக்கும். அதுதான் இந்த தாக்கத்துல காட்டுறோம், மீளும் தாக்கம் சொல்லும் இந்த தாக்கத்துக்கு. இந்த பக்கத்துல நடக்கும், இந்த பக்கமாகவும் தாக்கம் நடக்கும், அடுத்த பக்கமாகவும் தாக்கம் நடக்கும். அப்ப இந்த விளைவு கரைசல்ல H+ இருக்கும், CH3COO- இருக்கும், CH3COOH இருக்கும். ஆக எங்களுக்கு இதைத்தான் நாங்க வண்ணமிலம் மென்னமிலம் என்று பிரிக்கிறோம். வண்ணமிலமாக இருந்தா எப்படி இருக்கும்டா, கரைசல்ல முற்றாக அயனாக்கம் அடைந்து H+ அயனை விடுவிக்குது. இங்க பகுதியாக அயனாக்கம் அடைந்து H+ அயனை விடுவிக்குது. எந்த சேர்வைகள் பகுதியாக அயனாக்கம் அடைந்து H+ விடுவிக்குதோ அதுகளை நாங்க மென்னமிலம் என்று சொல்லுவோம். விளங்கிச்சா? வண்ணமிலம் நீர்க்கரைசல் நிலையில் முற்றாக அயனாக்கம் அடைந்து H+ அயனை வெளிவிடும் அமிலம். இந்த பாயிண்ட் கட்டாயமே, முற்றாக அயனாக்கம் அடையணும். அமிலங்களோட பேர் தெரிஞ்சிருக்கணும், அதே அமிலங்களோட ரசாயன சூத்திரம் தெரிஞ்சிருக்கணும். இப்ப நைட்ரிக் அமிலம் சில இடங்கள்ல சொல்லுவாங்க. அப்ப நைட்ரிக் அமிலம் தான் அது என்ன சேர்வுன்றது தெரிஞ்சிருக்கணும். HNO3. Sulphuric அமிலம் தான் H2SO4. Hydrochloric அமிலம் தான் HCl. அடுத்து மென்னமிலம் நீர்க்கரைசல் நிலையில பகுதியாக அயனாக்கம் அடைந்து H+ அயனை வெளியிடும். சரியா? மீளும் தாக்கம் உங்களுக்கு இந்த 2CO3 ஐ புரிந்து கொள்ளும், அதை கேட்க மாட்டார். இது தெரிஞ்சிருந்தா தெரிஞ்சிருக்கணும். இது அவ்வளவு பெருசா தேவைப்படாது. இப்ப அமிலங்கள்ல எங்களுக்கு தெரியும் வண்ணமிலம் மென்னமிலம் இருக்குது. பேசிக்கா எங்களுக்கு சொல்றதாக இருந்தால் இப்ப வண்ணமிலம் HCl தானே எங்களுக்கு தெரியுமே. இப்ப HCl எல்லாம் வந்து வாயில வச்சு டேஸ்ட் பண்ணி எல்லாம் பார்க்க இயலுமா? இல்ல, அதை வாயெல்லாம் வச்சுருந்தா வாயில புண்ணாகி நாக்கு தொங்கும், சரியா பிஞ்சு தொங்கும், அந்த அளவு பவர்ஃபுல்லான அமிலம். இதுவே அசட்டிக் அமிலம்ன்றதும் அமிலம் தான். ஆனா அதை எங்களுக்கு டேஸ்ட் பண்ண இயலுமா இயலாதா? வினாக்கிரி.
இயலும் சார்.
சார், அதை கொஞ்சம் ஐதாக்கி தானே.
இல்ல, ஐதுன்ற கதை இல்லை. இப்ப அங்க வண்ணமிலம் மென்னமிலம் ரெண்டு விஷயம் இருக்கு இல்லையா? வண்ணமிலம்டா அது பவர் கூடினது, மென்னமிலம் சொல்றது என்னது? பவர் குறைஞ்சது. அந்த அளவே பாதிப்பை அரிப்பை ஏற்படுத்த போறது இல்லை. சரியா? இப்ப இந்த வண்ணமிலமாக இருந்தாலும் சரி மென்னமிலமாக இருந்தாலும் சரி, இதுல செறிந்தது ஐதானது என்ற ஒரு விஷயம் இருக்கு. இப்ப செறிந்தது என்றதுலையும் ஐதானதுலையும் சிம்பிள் ஐடியா என்னண்டா, இப்ப உங்களுக்கு நான் முந்தைய சொல்லியிருப்பேன். இப்ப எலுமிச்சை பழச்சாறு ஃபுல்லா புளிஞ்சு இந்த ஒரு கப்ல ஊத்துறேன். இப்ப அதே மாதிரி ஒரு இன்னொரு கப்லையும் அதே அளவு எலுமிச்சை பழச்சாறு, இதை நான் சொல்றது உதாரணமாக 10 மில்லி லிட்டர், 10 மில்லி லிட்டர் ஃபுல்லா எலுமிச்சை பழச்சாறு லைம் ஜூஸ். இங்கேயும் அதே 10 மில்லி லிட்டர் எலுமிச்சை பழச்சாறும் லைம் ஜூஸும் இன்னும் 50 மில்லி லிட்டர் H2Oவும் நான் சேர்க்கிறோம். சரியா? இப்ப நான் இதை வாயில வைக்கிறதுக்கு எனக்கு புளிப்பு சுவை கூடினதாக இருக்கு.
முதலாவது ஏ.
ஏதான் இது வந்து இதைத்தான் நாங்க செறிவு உண்ட கன்செப்ட்ல இதை யோசிக்கணும். சரியா? இங்க ஃபுல்லா இருக்கிறது அந்த அமிலம் மட்டும், செறிவு கூட. அதுக்கு நான் நீங்க நீர் சேர்த்திருக்கிறேன், செறிவு குறைவு. சரியா? அதனால எனக்கு வரப்போற அந்த புளி டேஸ்டோட அளவு தான் குறைய போகுது. சரியா? அப்ப இதே மாதிரி தான் எனக்கு செறிந்த HCl இருந்துச்சுன்றால், HCl செறிந்தது இருந்துச்சுன்றால் எனக்கு அதை நீரை ஊற்றி இந்த மாதிரி ஐதாக்கலாம். விளங்குதா? அதுக்காக நீரை ஊத்தின பழிக்கு வண்ணமிலம் மென்னமிலமாக மாறுமா?
இல்லை சார்.
மாறாது. இப்ப HCl-க்கு நீர் ஊத்தின பழிக்கு HCl பகுதியாக பிரிகை அடைய தொடங்குமா?
இல்லை சார்.
இல்லையே, அது எப்பயும் ஃபுல்லா தான் பிரிகை அடையும், முற்றாக அயனாக்கம் அடையும். புரியுதா? அப்ப நீங்க இதை தெளிவா விளங்கிக் கொள்ளணும். அந்த செறிந்த ஐதானதுன்றது அர்த்தம் என்னன்னா, அதுல அதுக்கு நீர் கலந்து ஐதாக்கி இருக்கு. அப்ப அதுல அந்த புளிப்பு டேஸ்ட்ல வித்தியாசம் வரப்போகுது தவிர வண்ணமிலம் ஒன்றுக்கு நீரை ஊற்றினதுக்காக அது மென்னமிலமாகிற இல்லை. இது நிறைய பேர் குழப்பிக் கொள்ற விஷயம். சரியா? இப்ப இதுல தெளிவா இருக்கணும். அப்ப எங்களுக்கு செறிந்த அமிலங்கள் இருந்துச்சுன்னா அதுக்கு நீர் சேர்ப்பதன் மூலம் அதை ஐதானதாக எங்களுக்கு மாற்றிக் கொள்ளலாம். ரைட், அதுதான் அந்த பாயிண்ட்ல தந்திருக்குது. சரி, அப்ப அமிலங்களோட இயல்புகள் வர நேரம் தனித்துவமான புளிப்பு சுவை உடையவை. சரியா? பொதுவா அமிலங்கள் வந்து புளிப்பு சுவையுடையதாக இருக்கும். அதாவது எலுமிச்சம்பழச்சாறுன்றது சிட்ரிக் அசிட் அதுலையும் இருக்கு, அசெட்டிக் அசிட்ன்றது வினாக்கிரி அதுலையும் புளிப்பு சுவை வந்து இருக்குது. அப்ப H2SO4, HCl, HNO3 இதுகெல்லாம் புளிப்பு சுவையான்னு கேட்டா கட்டாயம் புளிப்பு சுவையா இருக்கும். எந்த அளவு புளிப்பு சுவைண்டா வாயில வச்சா, அதாவது நாக்குல வச்சா திருப்பி இன்னொரு முறை டேஸ்ட் பார்க்கறதுக்கு நாக்கு இருக்காத அளவுக்கு புளிப்பு சுவையா இருக்கும். சரி, அப்ப அதை அந்த அந்த மாதிரி எரிஞ்சு போகும், அதை அரிப்படைய செய்யும்னு சொல்லுவோம். சரியா? அதான் அரிக்கும் தன்மை உடையன என்று சொல்லியிருக்கு.
அப்ப அமிலங்கள் வந்து புளிப்பு சுவையுடையவை, அரிக்கும் தன்மையுடையவை. அரிக்கும் தன்மைனா ஸ்கின்ல இந்த தோல்ல இப்படி பட்டுச்சுன்னு சொன்னா அந்த இடம் புண்ணாகி போயிடும். ரைட். அடுத்தது நீல பாசிச்சாயத்தாலை சிவப்பு நிறமாக மாற்றும். அதை நாங்க இன்னைக்கு பார்ப்போம், அது இருக்கட்டும். அமிலம் வந்து ஒரு மூலத்தோட அல்லது ஒரு காரத்தோட தாக்கம் அடைஞ்சா உப்பையும் நீரையும் தரும். அதையும் நாங்க பின்னுக்கு பேசுவோம். ரைட், அது இருக்கட்டும்.